Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பூநகரி மன்னாரில் உள்ள அதானி காற்றாலை அனுர அரசு மீள் பரிசீலனை, அமெரிக்க பிடியாணையை தொடர்ந்து நடவடிக்கைகளை இறுக்குவதற்கு முடிவு. பூநகரி மற்றும் மன்னார் பகுதிகளில் உள்ள அதானியின் காற்றாலைகள் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை நடத்தவும் பரிசீலனைகளில் ஈடுபடவும் அனுர அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானிக்கும் அவருடைய நிறுவனத்தைச் சேர்ந்த மேலும் ஆறு பேருக்கும் அமெரிக்காவில் ஊழல் மோசடிக்காக பிடியாணையை பிறப்பித்துள்ள நிலையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் காற்றாலை தொடர்பான முதலீடுகளை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கினர் என்ற குற்றச்சாட்டு அதானி குழுமத்தினருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை மதிப்பில் சுமார் ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இவ்வாறு அதானி குழுமத்தால் லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றும் இந்த ஒப்பந்தம் மூலம் அவரால் ஐம்பத்தோராயிரம் கோடி ரூபாய் லாபம் பெற முடியும் எனவும் அமெரிக்காவின் நியூயார்க் நகர நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதையடுத்து அதானிக்கும் அவருடைய நிறுவனத்தைச் சேர்ந்த ஆறு பேருக்கும் நியூயார்க் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதானியின் பிரதான வர்த்தகமாக புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தி உள்ள நிலையில் உலகின் பல்வேறு நாடுகளில் அவர் மேற்கொண்ட முதலீடுகளின் பின்னணி ஆராயப்பட வேண்டும் என்று இந்தியாவிலும் உலகளவிலும் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக மன்னார் மற்றும் பூநகரியில் அதானி மேற்கொள்ளும் முதலீடுகளுள் தொடர்பில் அனுர அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுக்க முடிவெடுத்துள்ளதாக தெரிய வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனாதிபதியாக கோத்தபாய இருந்த காலத்தில் இந்த ஒப்பந்தம் அதானி நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டது. இதை அப்போதைய எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய ஜனாதிபதியுமான அனுரகுமார அரசநாயக்க கடுமையாக எதிர்த்தார். எனவே இந்த ஒப்பந்தங்கள் குறித்த பரபரப்பு தகவல்கள் அடுத்தடுத்த வாரங்களில் வெளிவரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரதேச செயலர்கள் சிலருக்கு இடமாற்றம். யாழ்ப்பாண மாவட்டத்தின் பிரதேச செயலர்கள் சிலருக்கு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரை காலமும் கோப்பாய் பிரதேச செயலராக கடமையாற்றிய சிவஸ்ரீ முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச செயலராகவும், முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் உமாமகள் ஊர்வாத்துறை பிரதேச செயலராகவும், கரவெட்டி பிரதேச செயலராக கடமையாற்றிய தயாரூபன் கோப்பாய் பிரதேச செயலராகவும், ஊர்வாத்துறை பிரதேச செயலராக கடமையாற்றிய மஞ்சுளா சதீசன் கரவெட்டி பிரதேச செயலராகவும் இடமாற்றம் பெற்றுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் வெள்ள பேரிடர் காரணமாக ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு குடும்பங்கள் பாதிப்பு. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக ஆயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றொரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருபத்தொரு வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன என்று யாழ்ப்பாண மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதன்படி சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் வெள்ள இடரால் இதுவரை முப்பத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி எட்டு பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. ஊர்வாத்துறை பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி எழுபத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூற்றி தொண்ணூற்றஞ்சு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவில் பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தஞ்சு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. நல்லூர் பிரதேச செயலர் பிரிவில் பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் இருபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி நாலு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் அஞ்சூற்றி எழுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தஞ்சு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடொன்று சேதமடைந்துள்ளது. காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி அறுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த அஞ்சூற்றி அறுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் பதினாலு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடொன்று சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணம் பிரதேச செயலர் பிரிவில் நானூற்றி அறுபத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி அஞ்சூற்றி பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடொன்று சேதமடைந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவிலிருந்து விரைவில் எழுபதாயிரம் தொன் அரிசி. இந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக எழுபதாயிரம் தொன் அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளது என்று விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பண்டிகை காலத்தில் நாட்டில் எந்த ஒரு உணவுப் பொருளுக்கும் தட்டுப்பாடு ஏற்படாது. ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அரிசி தட்டுப்பாட்டுக்கு குறுகிய கால தீர்வாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதி செய்வதால் விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் பாதிக்கப்பட போவதில்லை. இடைத்தரகர்களின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது. தேசிய மட்டத்தில் விவசாயத்துறையை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். விவசாயிகளுக்கான நிவாரண கொடுப்பனவு தடையின்றி வழங்கப்படும். அரசியலில் தோல்வியடைந்துள்ள தரப்பினர் வெறும் விமர்சனங்களை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். போலியான குற்றச்சாட்டுக்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைக்க மாட்டார்கள், வைக்கவும் வேண்டாம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பொதுமக்களின் தேவைகளை உடன் நிறைவேற்ற வேண்டும், அரசு அலுவலர்களுக்கு ஆளுநர் பணிப்பு. அரசு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்களின் தேவைகளை எவ்வளவு விரைவாக நிறைவேற்றிக் கொடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதை செய்து முடிப்பதே அரசு அதிகாரிகளின் கடமை என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண நிதியும் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும் காணி மின்சக்தி வீடமைப்பு நிர்மாணமும் சுற்றுலா உள்ளூராட்சி மாகாண நிர்வாகம் கிராம அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சின் துறைசார் மீளாய்வு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் கடந்த புதன்கிழமை வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற போதே ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அலுவலர்கள் பொதுமக்களை தனிப்பட்ட ரீதியில் பழிவாங்கும் வகையில் செயற்படக்கூடாது. அரசு அலுவலகங்களை நாடி வரும் பொதுமக்களின் தேவைகளை எவ்வளவு விரைவாக நிறைவேற்றிக் கொடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சர்வதேச நாணயத்துடனான மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு. சர்வதேச நாணயத்துடனான மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. சர்வதேச நாணயத்துடன் நடத்தப்பட்ட மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் நேற்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதில் சர்வதேச நாணயத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் ஃப்ரூவன் உள்ளிட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்ததுடன் இலங்கை அரசாங்கம் சார்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்ட குழுவினரும் கலந்து கொண்டனர். இதன்படி சர்வதேச நாணயத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் இடம்பெற்ற மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. புதிய பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக சிவில் செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிரேஷ்டத்துவத்திற்கு ஏற்ப ஆசனங்கள் ஒதுக்கப்படாததால் நேற்று முன்தினம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த ஆசனத்திலும் அமர வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதன்போது யாழ் மாவட்ட சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு வழங்கப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்தார். பாராளுமன்ற ஊழியர் ஒருவர் வந்து எம்பியிடம் இது பாரம்பரியமாக எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனம் என்று தெரிவித்த போதும் அவர் ஆசனத்தை விட்டு வெளியேற மறுத்துவிட்டார். மேலும் சுயேட்சை எம்பி அங்கு நடந்து கொண்ட விதம் சமூக ஊடகங்களில் பெரிதும் விவாதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தாமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பொதுமக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தாமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்துள்ளார். அக்குரகொட பாதுகாப்பு படைத்தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக நேற்று கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அரசியலமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய சட்ட ஒழுங்குகள் இருந்தாலும் மக்களின் அதிகாரம்தான் பலமாக உள்ளது என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி, கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் கட்டமைப்பு மற்றும் வடிவங்களை பார்க்கும்போது அவர்களின் எதிர்பார்ப்புகள் பிரதிபலிக்கப்படுகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். எனவே தமது அரசாங்கத்திற்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அரசியல் தலைமைத்துவத்தை வழங்குவதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை என தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க அதனை நனவாக்க அரச ஊழியர்கள் ஆதரவு அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மழையால் ஏற்படும் இடர் நிலைமைகளை எதிர்கொள்ள வடக்கு மாகாணம் தயார், துறைசார் தலைவர்கள் வடக்கு ஆளுநரிடம் தெரிவிப்பு. எதிர்வரும் நாட்களில் வடமாகாணத்தில் மழையால் இடர் பாதிப்புகள் ஏற்படுமாக இருந்தால் அவற்றை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாக துறைசார் திணைக்கள தலைவர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனிடம் தெரிவித்துள்ளனர். பருவகால மழை மற்றும் இடர் தணிப்பு முன்னாயத்த கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. கூட்டத்தின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண ஆளுநர், எதிர்வரும் நாட்களில் தாளமுக்கம் ஒன்று வங்கக்கடலில் உருவாகலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதன் நகர்வுப்பாதை சரியாக இன்னும் கணிக்கப்படவில்லை. ஆயினும் நாம் அதை எதிர்கொள்ளும் வகையில் ஆயத்தங்களுடன் இருக்க வேண்டும். பருவமழை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் செப்டம்பர் மாதத்துக்கு முன்னதாக எமது பிரதேசத்துள்ள வாய்க்கால்கள் அனைத்தும் துப்புரவாக்கப்பட்டிருக்க வேண்டும். சில இடங்களில் வாய்க்கால்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளனர். அவற்றை சட்ட ரீதியாக அணுகி உடனடியாக இடித்து அகற்றுங்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு இன்று உருவாகலாம். தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது அடுத்து வரும் இரு நாட்களில் காற்றழுத்தமாக விருத்தியடையும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அமைச்சுக்கள் மீது கழுகு பார்வை, கண்காணிக்க அரசின் பொறிமுறை. இலங்கையில் முதன்முறையாக கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் அமைச்சுக்களை மேற்பார்வையிடவும் ஆலோசனை வழங்கவும் ஒரு பொறிமுறையை அரசாங்கம் நிறுவவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தேர்தலுக்கு முன்னதாக தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளின் பரிமாணம் மற்றும் வரைவு ஆகியவற்றில் ஈடுபட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிபுணர்களை உள்ளடக்கிய அமைப்பாக இருக்கும் எனவும் அந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இதனை அறிவித்துள்ளது. ஒவ்வொரு அமைச்சும் இந்த அமைப்பின் கண்காணிப்பு மற்றும் மேற்பார்வையின் கீழ் வரும். இது அமைச்சரவை அமைச்சர்களுக்கு அவர்களின் கடமைகளை நிறைவேற்றுவதில் வழிகாட்டுதலை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஏற்கனவே இருபத்தி ரெண்டு அமைச்சர்கள், இருபத்தொன்பது பிரதி அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவையை நியமித்துள்ளது. முதல் அமைச்சரவை கூட்டம் ஏற்கனவே இடம்பெற்று முடிந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் அமைச்சரவை அமைச்சர்களின் செயற்பாடுகளை கையாள்வதற்காக கண்காணிப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் நியமிக்கப்பட்டிருந்தனர். எனினும் அது ஒரு முறைமையான பொறிமுறையாக இருக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் இராணுவத்துடன் முதலில் பேச வேண்டுமா, நாமல் எம்பி வலியுறுத்து. வடக்கில் இராணுவ முகாம்களை அகற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கூறும் நாமல் ராஜபக்ச எம்பி அதற்கு முன்னர் பாதுகாப்பு தரப்பினருடன் கலந்துரையாடல் மற்றும் மீளாய்வுகளை மேற்கொள்ளுமாறும் வலியுறுத்தியுள்ளார். அதேபோன்று எதிர்வரும் மாதங்களில் பெருமளவிலான இராணுவ முகாம்களை அகற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கூறும் நாமல் ராஜபக்ச எம்பி பாதுகாப்பு தரப்பினரின் கலந்துரையாடல் மற்றும் மீளாய்வுக்கு பின்னர் காணி விடுவிப்பினை மேற்கொண்டால் பிரச்சினைகள் இல்லை என்றும் கூறுகின்றார். இராணுவ முகாம்களை அகற்றுவது மற்றும் காணிகளை விடுவிப்பது என்பது பாதுகாப்பு படையினருடன் கலந்துரையாடல் மற்றும் மீளாய்வுக்கு பின்னரே பொறுப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். தேசிய பாதுகாப்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது கட்சியின் ஆதரவுடன் ரணில் விக்ரமசிங்க ஆட்சி அமைத்திருந்த தசாப்தத்தில் பருத்துறை கற்கோவளம் இராணுவ முகாம் அமைந்திருந்த காணியை மீள கையளிப்பதற்காக இராணுவமும் உள்ளூராட்சி அதிகாரிகளும் காணியின் உரிமையை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுத்தபோது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோ அல்லது நாமல் ராஜபக்சவோ இது தொடர்பில் எவ்வித கருத்தையும் வெளியிட்டதாக தெரியவில்லை என்றதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரின் கோரிக்கைக்கு அடிபணிய வேண்டாம், ஜனாதிபதியிடம் வீரவன்சவின் கட்சி வலியுறுத்து. பிரிவினைவாத நோக்கங்களை நிறைவேற்ற சில தரப்பு முயற்சிகளை முன்னெடுக்கின்றது. இதற்கு ஒருபோதும் ஜனாதிபதி இடமளிக்க கூடாது என்று விமல் வீரவன்சவின் தேசிய சுதந்திர முன்னணி தெரிவித்துள்ளது. கொழும்பில் தேசிய சுதந்திர முன்னணியால் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீரவே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், ஒருபோதும் இனவாதம் மதவாதத்திற்கு இடமளிக்கப்படாது என்று ஜனாதிபதி அடிக்கடி கூறி வந்தார். அத்துடன் இந்த மக்கள் ஆணை இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்திற்கு எதிரானது. சுமந்திரனை வீட்டுக்கு அனுப்பியதன் மூலம் அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடிப்படைவாதிகள் சிலர் கடைசி கட்ட வாக்கிலேயே வந்துள்ளனர். இந்நிலையில் இனவாதம் அடிப்படைவாதத்துக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இதன் மூலம் பிரிவினைவாதத்துக்கு இடமளிக்கப்படாது என்று நம்புகின்றோம். இந்நிலையில் கனேடிய தமிழ் காங்கிரஸ் ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்து உடனடியாக தமிழ் பிரிவினைவாத நோக்கங்களை செயற்படுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். பதிமூன்றாவது திருத்தத்தை செயற்படுத்துதல், மாகாண சபை தேர்தலை நடத்துதல், வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த விகாரை அபிவிருத்திகளை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மக்கள் ஆணையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது இனவாதம் மற்றும் பிரிவினைவாதத்துக்கு எதிரான ஆணையாகும். இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான பிரிவினைவாத நோக்கங்களுக்கு அடிபணிந்து விட வேண்டாம் என்று அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பண்டோரா பேப்பர்ஸ் வெளியிட்ட நூற்றி பன்னெண்டு இலங்கையர்கள் தொடர்பாக விசாரணைக்கு அனுர நடவடிக்கை. சர்ச்சைக்குரிய பனாமா மற்றும் பண்டோரா பேப்பர்ஸ் வெளியிட்ட சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான பெயர் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ள நூற்றி பன்னெண்டு இலங்கையர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க கவனம் செலுத்தியுள்ளதாகவும் விரைவில் அதற்கான விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அண்மையில் இலங்கையின் சர்ச்சைக்குரிய விடயமாக பார்க்கப்பட்ட Pandora Papers, Offshore Leaks, Bahamas Papers, Panama Papers, Paradise Papers ஆகியன உலக கோடீஸ்வரர்களின் பெயர்கள் ஏனைய நாடுகளில் மறைத்துள்ள சொத்துக்கள் பற்றிய விவரங்கள் வெளியிட்டன. நாட்டின் முன்னணி கோடீஸ்வரர்கள் மற்றும் வர்த்தகர்கள் பலர் இவ்வாறு வெளிநாடுகளில் பல வெளியிடப்படாத முதலீடுகளை செய்துள்ளதாக தெரிவித்திருந்தமையினால் அது இலங்கையுடன் இணைக்கப்பட்டது. அப்போது இந்த அறிக்கையில் வெளியாகியதை அடுத்து அப்போதைய எதிர்க்கட்சிகள் இதை அரசியல் தலைப்பாக மாற்றியதால் அப்போதைய அரசாங்கம் தயக்கத்துடன் இந்த விவகாரத்தை விசாரிக்க நடவடிக்கை எடுத்தது. பலரிடம் வாக்குமூலம் புறப்பட்டாலும் அதன் பின்னர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அனுரகுமார அரசநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற போது திருடர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுடன் இந்த நாட்டிலிருந்து திருடப்பட்டு வெளிநாடுகளில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள கோடிக்கணக்கான சொத்துக்கள் மீண்டும் இந்த நாட்டுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதன்படி வெளிநாடுகளில் இவ்வாறு பணத்தை முதலீடு செய்த இலங்கையர்கள் ஜார் என்பது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க அறிந்துள்ளதாகவும் இவர்களை தேடுமாறும் கிடைக்கப்பெற்ற கோரிக்கையின் பிரகாரம் ஜனாதிபதியும் அவர்களை தேடுவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.